வணக்கம் நேயர்களே. இந்த கட்டுரை திருமாவின் எண்ணங்களை பற்றியும் அந்த பட்டியல் சமூகத்திற்கான உயர்வுகளை அவர் சரியாக முன்னெடுக்கிறாரா என்பது பற்றியும் இந்த மாநாட்டு ஏற்பாடுகளை பற்றியுமே ஒரு கட்டுரை இது. ஏன்னா இன்னொன்று நேயர்கள், ஏன்னா விசிகா பற்றி சொல்ல வரேன்னா உடனே கண்டுகொள்ளாமல் பல பேர் போகலாம். முதல்ல புரிஞ்சுக்கங்க, அரசியலை கவனிப்பவர்கள் ஏன்னா எல்லாத்தையும் இது பண்ணணும். அது மட்டும் இல்லை, பிறர் ப பிற சமூகத்தை சேர்ந்த இப்போ நான் வந்து விசிகாவினுடைய அந்த பண்புகள் சில இதை விமர்சனம் பண்ணுவேன். ஆனால் அந்த பட்டியல் சமூக மக்கள் பிறரை போல அனைத்து துறைகளிலும் கல்வி, வேலைவாய்ப்பு, பொ பொருளாதார ரீதியாக அது இது பிஸ்னஸ், சிறு சிறு தொழில்கள் என இல்லை கொஞ்சம் நல்லா இருந்தால் பெரிய தொழில், எல்லாத்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அனைத்திலும் அந்த சமூகத்தை முன்னேற்றி செல்வது தான் அந்த ஒரு இது. அவர்களுக்கு மட்டுமல்ல, இவர்களைப் போல பின்தங்கியுள்ள முத்தரையர், மூப்பர், அந்த வளையருங்கிற அந்த குரூப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் தொட்டிய நாயக்கர்னு ஒரு குரூப் பார்க்கலாம். அந்த எம்பிசிலேயே கேட்டகரி, அதாவது எம்பிசியில் பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து அவர்களும் ஏழ்மை தான், நிறைய பேர் கூலி தான், ஆனால் விவசாயிகளாக கணிசமாக இருக்காங்க. அரசியல் அதன் மூலமாக பல தொழில்களில் கூட வச்சு பெரும் செல்வந்தர்களும் உருவாகிவிட்டார்கள். உதாரணம் ஜெகத்ரட்சகன் போன்ற நூற்றுக்கணக்கானோர் உருவாகிவிட்டனர் அரசியலின் மூலமாக. ஆனால் இங்கு அவர்களுக்கு அரசியலின் மூலம் பெரும் செல்வந்தர்கள் யாரும் ஆனதாக பெரிதாக இல்லை. ஏன்னா அப்படிங்கிறப்ப இவர்களுடைய அதான் பிற இன சமூக மக்கள் நீங்கள் அனைவரும் ஒன்றை உணர வேண்டும். தேசத்தை நேசிப்பவர்களுக்கு முக்கியம் அதை உணர வேண்டும். இந்த தேசம் நன்றாக வளர வேண்டும், நன்றாக உயர வேண்டும் என்றால் அனைத்து தரப்பும் நல்ல வளர்ச்சியை எட்ட வேண்டும் என்பது தான் உண்மையான ஒவ்வொரு இந்திய குடிமகனின் விருப்பமாக இருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்கிறோம்? பெரும்பகுதி பிற சமூக மக்கள், நம்ம வாசகர்களோட அந்த எண்ணங்கள் உடையவர்கள் இருக்கிறீங்க. என்னென்னா பட்டியல் சமூகம்னாலே ஒரு புறந்தள்ளக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. அதை செய்யக்கூடாது. அவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டலாம். ஆனால் அவர்களும் நம்மை போல் வளர்ந்து வர வேண்டும். அதுக்கான அந்த அதை ஆதரிக்கலை. அவங்கள கூப்பிட்டு நடு வீட்டில் வாங்க வாங்க எங்கள் பொண்ணை கட்டிக்கிட்டு போங்க. ஏன்னா அவங்க அப்படிப்பட்ட இழிவான மலிவான செயலை தான் அவங்க செய்ய நினைக்கிறாங்க. அதை நான் ஆதரிக்கலை. என்ன இப்போ ஒரு செட்டியாரில் பத்து பிரிவு இருக்கீங்க, ஒரு பிரிவு ஒரு பிரிவுக்கு பொண்ணாக கொடுக்குறீங்க கிடையாது. ஆனால் அந்த பத்து பிரிவும் போட்டி போட்டு ஏதோ சமுதாயத்தில் முன்னேறுறாங்க. அதை போல தான் இவர்களும் ஒரு பிரிவு, அவ்வளோதான். ஏன்னா ஜாதிகளில் அவர்களும் ஒரு பிரிவு, அவர்களும் மற்றவரை போல் நன்கு முன்னேற வேண்டும் என்பது தான் எனது விருப்பம். ஏன்னா ஆனால் இப்போ திருச்சி மாநில அந்த மது ஒழிப்புக்கான ஆயத்த மாநாடு போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து அங்கே ஒருத்தர் ஒரு இது பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு பெரியவர், பாலு ஏதோ பேருன்னு நினைக்கிறேன், மிக அருமையாக பேசினார். உண்மையிலே பட்டியல் சமூக மக்களுக்கு எது உயர்வை தரும் என்பது ரெண்டு விதமான பாயிண்ட் பேசினார். எது உயர்வை தரும்னா கல்வி, சிக்கனம், அதை நாம் ஏற்படுத்தக்கூடிய வேலைவாய்ப்பு, பல இதில் பொருளாதார முன்னேற்றம். இந்த கல்வியும் பொருளாதாரம் மட்டுமே சமூக அந்தஸ்தை மாற்றி அமைக்கும் என்பதை மிக அழகாக மிக தெளிவுபட கூறினார். ஆனால் அதற்கு அங்கே இருக்கிற ஆடியன்ஸில் பெரிய அப்ளாஸ் இல்லை. காரணம் அவங்க மனநிலைகள் வேறாக. அதுதான் அது அதாவது அந்த டிஃபரன்ஸுக்கு தான் சொல்ல வர்றேன். பிறகு இன்னொன்னையும் சொன்னார், பெண்கள் ஏன்னா மது ப இந்த பழக்கத்தால் சீரழியக்கூடிய குடும்பங்கள் எல்லா சமூகம் எல்லா சமூகங்கள்லேயும் பழக்கம் இருக்குது. ஆனால் அதிகமாக பயன்படுத்தி சீரிய சீரழியக்கூடிய சமூகங்களில் முதல் நிலை என்றால் பட்டியல் சமூகம்தான். பட்டியல் சமூகத்தில் குறிப்பாக பறையர் சமூகம் எல்லாம் தான். இந்த மூணுமே அந்த கேட்டகரியில் தான். எல்லாம் ஒட்டுமொத்த அருந்ததியர் எல்லாமே அந்த கேட்டகரியில் இருக்காங்க. அதுக்காக மற்றவங்க குடிக்காமல் இல்லை, மற்றவங்க அதேமாதிரி வன்னியரும் சளைக்காதவங்களாக தான் இருக்காங்க. இப்போ ஏறக்குறைய முன்னேறாத சமூகங்கள்லாம் பார்த்தா இந்த பழக்கம். அதனால தான் ராமதாசும் தன் சமூகம் உயர வேண்டுமென்றால் அந்த பழக்கம் விட்டொழிய வேண்டும் என்று அவரும் போராடிக்கிட்டு தான் வர்றாரு. இப்போ இந்த திருமாவளவனின் சிந்தனை சரிதான், ஆனால் அதற்கான இது என்ன? ஏன்னா இந்திய அளவில் வந்து இது மதுவிலக்கு சாத்தியமே இல்லை. ஏன்னா நடைமுறை சும்மா வாயில் பந்தல் போடக்கூடாது. ஏன்னா அது மாதிரி ஒரு மாநில அளவிலும் முழு மதுவிலக்கெல்லாம் சாத்தியமே இல்லை. ஏதோ சில ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணலாம், இது பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு சமுதாயத்தில் உள்ளவர்களும் அந்த மனிதர்களும் தனி மனிதர்களும் மனக்கட்டுப்பாடை ஏற்படுத்த வேண்டும். ஆக அதைத்தான் அந்த பெரியவர் மிக அழகாக சுட்டி காட்டினார். பெண்கள் அன்பு வைத்து பாசம் வைத்து தன் கணவனையோ தனது தந்தையவோ அல்லது தனது மகனையோ அன்பால் திருத்த முடியும் என சொல்லி வச்சு பண்ண அன்புக்கு அடியே பணியாத ஆண்கள் கிடையாது. அன்பினால் திருத்தினால் அவர்கள் அந்த மனமாற்றத்துக்கு அவர்களை கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி முதலையே கண்காணிக்கணும். அதற்கான அந்த மதுவினுடைய தீமைகளுக்கு எதிராக சிறு வயதிலிருந்தே அவர் மனது மனதில் ஆழமாக விஷயங்களை பதிக்க வேண்டும். ஆக இவ்வாறான விஷயந்தான் மெயினோ ஒழிய அரசாங்கம் ஒழித்து ஒழித்து விட முடியாது. மனமாற்றம் தான் முக்கியம். ஏன் அதே இது வேறு சில சமூகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. அது எந்த சமூகம்னு சொல்லலை. ஏன்னா இப்போ ஐயரில் என்ன எல்லாம் குடிச்சிட்டா தெரியுறாங்க, யாராவது பத்து பர்சன்ட் அது டீசெண்டாக ஹை வருமானம் இருக்குது, அதில் ஒரு சிறு பகுதியை பாரில் செலவழிச்சிட்டு போயிட்டுருப்பாங்க.
ஆனால் இங்கே உழைப்பாளிகள், கடும் உழைப்பாளிகள் அதனுடைய வருமானத்தின் பெரும்பகுதியை அதிலேயே அன்றே அழித்து விடுகிறார்கள். இதில் அவர்களிடம் விழிப்புணர்வையும் மனமாற்றத்தையும் ஏற்படுத்த வேண்டும். ஏற்படுத்தினால்தான் அந்த பெரும் சமுதாயம், ஒட்டுமொத்த சார்ந்த பட்டியல் சமூகம் முன்னேறுவதற்கான வழிவகை ஏற்படும். அதை அவர் சரியாக சொன்னார். ஆனால் அதை திருமாவளவன் சரியாக சொல்லுகிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. அவரிடம் அந்த துவேஷம்தான், இந்து மதத்தின் மீதான துவேஷமும் இந்த சொன்ன மாதிரி அந்த அவர்களுக்கே அதுதான் பிடிக்குது. என்ன பிடிக்குன்னா, அது கிருஷ்ணசாமி அதில் மாறுபடுறாரு. ஏன்யா நம்ம சமூகத்தில் அழகான பொண்ணு இல்லையா, நீ படிக்கிற முன்னேறுற, முன்னேறிட்டு இன்னொரு சாதி பொண்ணை கட்டிட்டு போகிறதுனால என்னையா இருக்கு, அது தேவையற்ற பிரச்சனை வருது, அது வேறு, அது ஒரு பக்கம், அது ஓன் சைடுக்கும் பிரச்சனை, அந்த குடும்பத்துக்கும் பிரச்சனை. ஆனால் அது தவிர இங்கே நீ படித்து ஒரு முன்னேறீன்னா இங் ஒரு தேவேந்திர குல பெண்ணுக்கெல்லாம் நீ வாழ்க்கை தரணும், அந்த குடும்பத்தை இல்லை நீ உயர்த்தி சேர்த்து பிடிக்கணும். ஏன்னா அவர் அணுகக்கூடிய, அதுக்காக அவர் வந்து காதலே கூடாது, ஏதோ ஒன்று ரெண்டு நம்மை மீறி நடக்கும், அது வேறு விஷயம். ஆனால் வேறு சமூகத்தை தான் கட்ட வேண்டும் என்று தூண்டி விடுவதும் அப்படி நடந்து கொள்வதும் தேவேந்திர குல இளைஞர்களுக்கு தேவையற்ற விஷயம் என்று மிக அழகாக அது வந்து பிற சமூகத்தில் முரண்பாடைத்தானே ஏற்படுத்துது. அவர் மிக அழகாக அந்த விஷயத்தை கிருஷ்ணசாமி டாக்டர் கையாளுகிறார். ஆனால் அதே சமயத்தில் அவர் சொன்னால் நடக்காமல் இருக்க, எனக்கு தெரிஞ்சு என் பகுதியாகட்டும் பரவலாக தேவேந்திர குல இளைஞர்கள் ஆங்காங்கே ஒரு சில இளைஞர்கள் எல்லா சமூகத்திலும் ஏ டு இசட் என்ன செட்டியார் நாயுடு கவுண்டர்னு ஒன்றும் பாக்கி இல்லை, என்ன எல்லாத்துலேயும் ஒன்று ரெண்டு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை யார் என்ன செய்ய முடியும்? அது வந்து ஒரு நல்ல வேலைக்கு போய் செஞ்சு ஒரு ஐடி ஃபீல்டு இப்படி இருக்காங்க, செய்கிறாங்க. அது அப்படி போய் அந்த ஆணோ பெண்ணோ இருவரும் தங்கள் நிலைகளை உயர்த்தி கொண்டு செய்யும் பொழுது பெரிய பிரச்சனைகள் வருவதில்லை. எதிர்ப்பு இருக்கும், எதிர்ப்பு இருந்தாலும் பெண் வீட்டார் அப்படியே அமைதியாக ஒதுங்கிக்குவாங்க, எதிர்ப்பு காட்டுவாங்க. முடியலையா வேண்டாம் மகளை விட்டு விட்டுருவோன்னு விட்டுட்டு ஒதுங்கிக்குவாங்க. இதுதான் நடக்குது ஒழிய ஆணவ படுகொலை அது இது என்று அதெல்லாம் நடக்கிறதில்லை. ஏன்னா ஆனாலும் அவர் தன் சமூகத்தை சரியாக கையாளுகிறார். ஆனால் இவர் செய்தது எவ்வளோ பெரிய தவறு. அவனை விட்டு இவனை கட்டுங்கிறதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு முட்டாள்தனம். இவர் கடந்த காலங்களில் பேசிய அந்த பேச்சுக்கள் அவை அதைத்தான் இன்றைக்கும் இந்த சமூக இளைஞர்கள் ஒரு ஒரு முன்மாதிரியான செயலாக எடுக்கிறார்கள். அவர்கள் முன்னேறினால் ஏதோ அதே மாதிரி செயல்களில் ஈடுபடுறாங்க. வடமண்டலம் முழுக்க அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. என்ன ஒன்றும் இல்லாட்டிலும் சாதா கீழ்மட்ட வேலை ஏதோ ஒன்று கொத்தனார் ஏதோ வேலை செய்கிறான். ஆனால் பைக் எடுத்து ஏதோ ஒன்று டிஓ போட்டு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி காலேஜ் பிள்ளை மற்ற பிள்ளைக்கு, அது குறிப்பாக அடுத்த கம்யூனிட்டி பிள்ளைகளையே தான் சுற்றி சுற்றி வர்றானுங்க. அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை இவர் உருவாக்குவதற்கு இவரது பேச்சுக்களும் ஒரு காரணம். ஆனால் அது வந்து வீண் பகைமையை தானே எல்லா சமூகத்திலையும், அந்த பகுதியில் இருக்கிற வன்னியர் முதற்கொண்டு எல்லா சமூகத்திலையும் வீண் பகைமை பகைமை தான் ஏற்படும். அதே மாதிரி வன்னிய இளைஞர்களும் என்ன வேறு ஜாதி பெண்களை கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்களா? அங்கேயும் அந்த புகைச்சலும் அந்த ப பகை உணர்வும் இருக்கத்தான் இருக்கும். என்ன கொஞ்சம் அப்பரில் இருக்கிறவங்க அப்செக்ஷன் பண்ணுறாங்க, முடியலன்னா பொண்ணு இல்லைன்னு தலைமுழுகி போம்மா நீ நீ வன்னியரா பொழைச்சிக்க அப்படின்னு ஒதுங்கிக்கிறாங்க. அவ்வளோதான். எங்கேயுமே நல்லா கேட்டுக்குங்க, ஏ பி இணைந்தால் அது எந்த மட்டமாக இருந்தாலும் சரி, அது ஏவிலிருந்து இசட் வரைக்கும் ஒரு படிமம் இருக்கிறதில்ல. ஏன்னா ஒரு பி படிமன்னு வைங்களேன், செகண்ட் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம், அது வந்து ஒரு கீழே எக்ஸில் இருக்கிற ஒரு இதில் பண்ணுனா அந்த பெண் வந்து அதனுடைய எதிர்கால வாழ்க்கை அந்த எக்ஸ் சமூகமாக தான் வாழ முடியும் ஒழிய இந்த பி சமூகத்தில் நுழைய முடியாது. இதுதான் இன்றைய சமூக கட்டமைப்பு. அதாவது இரண்டு இணைகள் இணையும் போது, அது ஆணோ பெண்ணோ எது எந்த சமூகம் வேணா இருக்கலாம், இரண்டு சமூகம் இணையும் போது ஒன்று மேல் சமூகமாகவும் ஒன்று கீழ் சமூகமாகவும் இருந்தால் அந்த இணை பிற்காலத்தில் கீழ் சமூகமாகத்தான் வாழ முடியுதே ஒழிய மேல் சமூகமாக வாழ்வதற்கு அங்கீகாரம் கிடைப்பதில்லை அந்த சொந்த பந்தங்களால். ஏன்னா அவங்க குழந்தைகளுக்கு நாளைக்கு கல்யாணம் அந்த அந்த இரண்டு இணையில் உள்ள மேல் சமூகம் தரமாட்டார்கள், அந்த கீழ் சமூகம்தான் தரும். அப்போ அதற்கு என்ன அர்த்தம்? அவன் அந்த பி பெ பி பெண்ணோ ஆணோ அவன் எக்ஸை செய்யும் பொழுது அவன் சந்ததி எக்ஸாகத்தான் வளர முடியும், வாழ முடியும், பியாக வாழ முடியாது. இதுதான் அடிப்படை. இது எல்லா சமூக வரிசைக்கும் அது பொருந்தும். இப்படி இருக்கிறப்ப இவர் உண்மையிலே பட்டியல் சமூகத்தை முன்னேற்றம்னா அந்த மாதிரி இதெல்லாம் செய்யாதீங்கன்னு டாக்டர் கிருஷ்ணசாமி மாதிரி இவரும் தன் சமூகத்திற்கு அறிவுரை சொல்ல வேண்டும். அதை மீறி நடக்க ஒன்று ரெண்டு, அதுக்கு அதான் சொல்கிறல, நல்ல பதவிகள், ஒரு IT company இல்லை ஒரு தனியார் கம்பெனி, நல்ல வேலை, ஒரு அந்த பொண்ணு வேறு சமூகம் எது வேணா இருக்கட்டும், ஒரு நல்ல வேலை. ஏன்னா அவர்கள் தங்கள் நிலையை உயர்த்தி கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்ட பிறகு, உணர்ந்து கொண்ட பிறகு செய்து தற்செயலாக ஏற்படுவதை நாம் என்ன சொல்ல, அது அந்த பெற்றோர் பெண்ணை பெற்றோர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனாலும் வாழ்க்கை ஓடும். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவங்க வாழ்க்கை நிம்மதியாக போயிட்டுருப்பாங்க.
ஆக இதுதான் முக்கியம். என்ன ஆனால் கல்வியரும் குறைவு, வேலை திறன் மற்ற விஷயங்களும் குறைய, பாதி நேரம் வெட்டியாக சுற்ற வேண்டியது. ஏதாவது ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணணும்னு தெரிஞ்சு அந்த பெண்ணின் வ அடு அதுவும் குறிப்பாக அடுத்த உன் சமூக பெண்ணை சுற்றி திரிகிறதுனா யாரும் குற்றம் சொல்ல மாட்டாங்க. அடுத்த சமூக பெண்ணை குறி நோக்கியே சம்பவங்கள் வடநாட்டில் நடப்ப வட தமிழகத்தில் நடப்பதால் தான் நிச்சயம் இச்சமூகம் மீது பிற சமூகங்கள் குற்றம் சாட்டுகின்றன. ஒரு இளைஞர் கூட போனோட கேள்வி கேட்டிருந்தார், ஏன் வன்னியர் நாய்க்கு நாயுடு பொண்ணுகளை கட்டலையான்னு. அதுதான் எல்லா சமூகத்திலையும் இருக்கா. அவன் நாயுடு போய் ஆணவ பழுவு கூட பண்ண மாட்டேங்கிறான்ல. ஒரு செட்டியார் பொண்ணை கட்டிட்டு போனால் வருத்தப்படுவான், ஒதுக்கிடுவான், நமக்கு பொண்ணு இல்லைன்னு ஒதுக்குவான். என்ன ஆனால் போய் ஆணவ படுகொலை பண்ண மாட்டான்ல. ஆனால் இங்கே அது நடந்து விடுகிறது. ஆக அவ்வாறான பகைமையை ஏன் வளர்க்கணும்? அதுதான் சொல்கிறேன். அதுலேயும் இயல்பா, அதாவது ரெண்டு பேருமே அதே பட்டியல் சமூகம் இளைஞர் நல்ல சம்பளத்துக்கு போய் அதுக்கு பிறகு பண்ணுனா அது ஒரு மாதிரி போ, அப்பயும் எதிர்ப்பு இருக்கும். ஆனால் இந்த ஆணவ படுகொலை இந்த மாதிரி போகாது. ஏன்னா அந்த காதல் வந்து சற்று தன்னிலை உணர்ந்த காதலாக, எதிர்காலம் தனக்கு என்ன ஆகும் என்பதை அந்த பெண் ஓரளவு புரிந்தே அதை செய்பவளாக இருப்பாள். ஆனால் இங்கே நடத்தப்படுவதோ எதிர்காலத்தை எண்ணத்தை பற்றி அந்த பெண்களுக்கு புரியாமல் இவர்கள் இதே வேலையாக தெரிவதால், அதற்கு காரணம் சொல்கிறேன், நிச்சயம் திருமாவளவன் பேசிய பேச்சுக்கள் தான் இந்த சமூக அவலத்துக்கு காரணம். இது உங்கள் சமூகத்தை மேலும் கீழ் நோக்கித்தான் தள்ளும் ஒழிய இந்த விஷயம் எந்த விதத்திலும் உங்கள் சமூகத்தை உயர்த்த முடியாது. ஆக அதை சொல்லித்தாருங்கள். கிருஷ்ணசாமி போல் இந்த அடுத்தது ஏண்டா நம்ம சாதியில் எத்தனை பொண்ணுங்க இல்லை, நீ படித்து முன்னேறு, நம்ம சாதி பொண்ணைத்தான் கட்டுவேன்னு உறுதியாயிரு அன்று தான் இவர் சொல்லித்தரணும். அதை மீறி நடக்கும் காதல் அது நடக்கட்டும், அது நான் தவறு சொல்லலை. ஆனால் இவரே உசிப்பு விட்டு அந்த இளைஞர்களை கெடுத்து கொண்டிருக்கிறார். முதலில் அதை திரும்ப உணர வேண்டும். ஏன் உணரணும்னா, நான் ஒன்றும் ஜாதி வெறி பிடிச்சு சொல்லலை, அந்த சமூகம் உயரணும்னு ஆசைப்படுறேன். அப்படி அந்த சமூகம் உயர வேண்டும் என்றால் அது பெரும் தடைக்கல்லாக உங்களுக்கு, ஏன்னா பர சமூகம் பூரா எதிரியாகிடுவான். அப்போ உங்களுக்கு பெரும் தடைக்கல்லாக, ஏன்னா பிறருடன் சென்று ஒரு வியார வியாபாரத்தை அணுக முடியாது. இப்படி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு முரண்பாடாக வரும். அதனால் அதுவும் ஒரு தடைக்கல். இந்த குடியும் பெரும் தடைக்கல். அதற்கு அந்த பெரியவர் பட்டிமன்ற பேச்சாளர் சொன்னது போல் அன்பால் தான் திருத்தணும். அது மட்டும் இல்லை, இதே திருமாவளவன் சும்மா சோவுக்கு இந்த எந்த அரசாங்கம் மூட போகிறதில்லன்னு அவர் மனசாட்சிக்கும் தெரியும். அதை விட அந்த சமூக மக்கள் தனித்தனி தீவாகத்தான் பெரும்பாலும் நகரத்தில் மொத்தமாக வாழ்கிறாங்க, கிராமங்கள்லாம் தனித்தனி தீவுகள் தான். ஒரு ஊருனா அவங்க ஒரு பக்கம் இப்படித்தானே இருக்குது. ரஞ்சித் பொங்குவார்ல, சரி இருக்குன்னு சரியாக தான் இருக்குது இன்றைக்கி, அது உண்மைதான். அந்த கிராமங்களில் அந்த சமூகம் பட்டியல் சமூகத்தில் ஒரு அமைப்பு ஏற்படுத்த வேண்டும். ஜாதி அமைப்பு இது விசிக அமைப்பை சொல்லலை, பொதுவாக அவர்கள் சார்பாக ஏதோ ஒரு அமைப்பு, அதில் கட்சி என்பது வேணாம். ஏன்னா அந்த க சமூகம் பல கட்சிகள் இருக்கலாம், விசிகா இருக்கலாம், சீமாங்கிட்ட இருக்கா, பல கட்சியாக இருந்தாலும் இந்த சமூகத்தும் வந்து அந்த ஊரில் ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய நோக்கமே யாரும் மது மறு அருந்தக்கூடாது, அப்படி மது அருந்துபவர்கள் நம் சமூகத்தில் தள்ளி வைக்கப்படுவார்கள் என்ற கட்டளைகளை நிபந்தனைகளை ஒவ்வொரு ஊரிலும் கூடி பேசி எடுக்க வேண்டும். இல்லை வாரத்தில் ஒரு நாள் தான், சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை தான் அலௌடு. பிற நாட்கள் எல்லாம் மது அருந்தி விட்டு யாரும் ஊருக்குள்ளேயே நுழைய முடியாது. ஏன்னா சில ஊர்கள் அப்படி கட்டுப்பாடு. இன்றைக்கி நான் பார்த்தேன், புதுக்கோட்டை கிட்ட ஏதோ ஒரு ஊர், அந்த ஊரில் பெருமையாக சொன்னாங்க, சார் சர்வே போகிறப்ப எங்கள் ஊரில் யாருமே மது அருந்த மாட்டாங்க, ஊர் கட்டுப்பாடே இருக்குது, அதில் ரெண்டு மூணு சமுதாயங்கள் வாழ்கின்றன. ஆனால் அந்த கட்டுப்பாடு இருக்க அனைத்து சமுதாயம் மதித்து நடக்கிறாங்க. அதுபோல் உங்களை நீங்கள் நீங்கள் ஒரு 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 கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் முயற்சியை திருமாவளவன் போன்றவர்கள் எடுத்தால் ஈடுபடும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஐயா நீ ஒன்றும் விசிகாவாக இதை செய்ய வேணாம், இந்த ஊரில் நூற்றம்பது குடும்பம் பறையர் சமூகம் இருக்கீங்க, நீங்கள் எந்த கட்சி வேணா இருங்க, ஆனால் நூற்றம்பது வீட்டுக்கும் ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு மாதம் மாதம் கூடணும். அது ஒரு நற்பணி மன்றம், அம்பேத்கர் நற்பணி மன்றம், இல்லை இரட்டைமலை நற்பணி மன்றம், ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை கண்காணிங்க. பெரியவர்கள் இருக்கீங்க, ஏன்னா வயசில் ஆடுறவன் பூரா அந்த ஐம்பதுக்கு மேலே சுண்டி போய் வருந்துறான். அப்போ அந்த பெரியவர்கள் என்ன இளம் குழந்தைகளிலிருந்தே சொல்லி கொடுத்து ஊரளவில் கட்டுப்பாடுகளை கொண்டு வர வேண்டும். கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து இளைஞர்களை அன்பு வழியில் நல்வழியில் நமது உயர்வே போய் என்றும் இந்த இழிநிலையிலேயே நாம் ஒரு பட்டியல் சமூகமாகவே என்றும் து காலங்காலமாக இன்னும் தொடர்வதற்கு உங்கள் குடிப்பழக்கம் தானடா இருக்கிறது என்பதை சொல்லித்தர வேண்டும். சொல்லித்தந்து அதையும் மாற்ற வேண்டும். அதுதான் மாற்றுவதற்குரிய சிறந்த வழி. ஏனால் ஒரு சமூகம் குடிப்பழக்கத்தில் பெரும்பான்மையாக மூழ்கிவிடும் பொழுது அதன் முன்னேற்றம் எந்த வழியிலும் சாத்தியமில்லை. ஏனால் இனி அரசாங்க வேலைகள் மிக மிக குறைவு. தனியார் வேலைகளில் போட்டி போட்டுத்தான் வர வேண்டும். தனியார் வேலைகளில் போட்டி போட்டு வர வேண்டும் என்றால் ஒழுக்கம் என்பது முக்கியமாக எந்த நிறுவனமும் பார்க்கும். திறமையும் வேணும், திறமையை மட்டும் பார்க்க மாட்டாங்க, கூட சேர்ந்து ஒழுக்கத்தையும் பார்ப்பார்கள். அப்போ இந்த சமூகமாக ஒழுக்கம் மிகுந்த மனிதர்கள் என்ற நற்பெயரை எடுக்க வேண்டும். இதையெல்லாம் திருமாவளவன் ஒரு புரட்சிகரமாக வேள்வி தீயாக செய்யணும். செஞ்சால் தான் பட்டியல் சமூக மக்களும் நன்கு முன்னேறி மேலே வருவார்கள். அவர்கள் நன்கு மேலே முன்னேறி நல்ல நிலையை எட்ட வேண்டும் என்ற நல்ல, ஏன்னா நான் பல நாட்களாக அவர்கள் அனைத்திலும் முன்னேற வேண்டும், அரசியலிலும் அங்கீகாரம். ஆனால் அரசியலில் இப்படி ஜாதி கட்சி ரீதியாக அமைச்சர்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதே இது போராடலாம். என்ன திமுக ஆட்சிக்கு வருதா, அஞ்சு மந்திரி பட்டியல் சமூகத்துக்கு கொடு, போராடலாம் நிச்சயம். அதற்காக ஒட்டுமொத்த கட்டமைப்பை ஏற்படுத்தி போராடலாம். ஏன்னா நிச்சயம் அதை வேறு வழியின்றி அதிமுகவும் திமுகவும் கொடுத்தே தீரும். அவ்வாறான அங்கீகாரம் பட்டியல் சமூகங்கள் பெற முடியும். ஆனால் அதற்கு அந்த மூன்று பெரும் சமூகங்களும் ஒன்றிணைந்து அந்த கோரிக்கையை வலிமையாக பெரிய கட்சிகளுக்கு அளிக்கணும். அதை நான் ஆதரிக்கிறேன். ஆக இவ்வாறு ஆக்கப்பூர்வமான விஷயம். ஆனால் இவர் திருமாவளவன் கிறிஸ்தவராக மாறிக்கொண்டு கிறிஸ்தவ இந்து மத துவேஷத்தைத்தான் அங்கே மது ஒழிப்பு மாநாட்டிலும் விளக்குகிறார். என்ன துவேஷம்? என்னமோ பிஜேபி தான் இவங்களை குடிக்க வச்ச மாதிரியும், ஆர்எஸ்எஸ் தான் இவங்க இன்றைக்கி இந்த நிலைக்கு காரணங்கிற மாதிரியும். ஏன்னா சரி ஆர்எஸ்எஸ்னா பார்ப்பான் பார்ப்பாங்கிறீங்க, சரி அப்பா செட்டியார் நாயுடு மற்ற எத்தனையோ கவுண்டரு இத்தனை ஜாதி முன்னேறி போயிட்டே இருக்கானே, நீங்கள் மட்டும் ஏன் இப்படி கடைநிலையாக இன்னும் இருக்கீங்க? சுதந்திரம் பெற்ற பிறகு எல்லாத்துக்கும் ஒரே சட்டம்தான். நீ சொன்ன அன்னைக்கு ஒடுக்கணும் நசுக்கணும் பிசுக்குனதெல்லாம் என்னைக்கு? அதெல்லாம் எத்தனையோ நூறாண்டுகளுக்கு முன்னாடி. சுதந்திரம் பெற்ற இந்த எழுபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆச்சு. எல்லாரும் சமமான வாழ்க்கை தான் வாழ்கிறோம். எல்லா சமூகம் இருக்குது. அவனவன் புத்திசாலித்தனமும் சிக்கனமும் குடிபோதை அற்றத்தனமும் இருக்கக்கூடிய சமூகங்கள், உதாரணத்துக்கு வன்னியரே கம்பேர் பண்ணுனா அவர்களும் உங்களைப் போல அலைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். காரணம் மோசமான குடிப்பழக்கம். அதே ஒரு செட்டியாரில் கணிசமாக நல்லா போயிட்டாங்கன்னா அங்கே குடிப்பழக்கம் குறைவாக இருக்கிறது. இதை முதல்ல உணருங்க. இதை செய்ய வேண்டியது அரசாங்கம் அல்ல, சமூகங்கள் விழிப்புணர்வை சமூக தலைவர்கள் அவர்களுக்கு போதிக்க வேண்டியது மிக மிக முக்கியம். அதை உணர்ந்து இது பண்ணுங்க. ஆனால் திருமாவளவன் துவேஷத்தை என்னமோ இவங்க மோசமாக போனால் பிஜேபி தான் காரணம், ஆர்எஸ்எஸ் தான் காரணம்னு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசி, அப்படி பேசுவது இந்த சமூகத்திற்கு எந்த விதத்திலும் பயன் அளிக்கப் போவது இல்லை. ஏன்னா இவ்வாறாக இந்த அந்த அந்த துவேஷ பேச்சுக்களை பேசிக்கிட்டு இந்து மதத்தையும் துவேஷமாக பேசினா இவர் எதிர்கால தேர்தல் அரசியலிலும் மிகப்பெரிய பின்னடைவுகளை சந்திப்பார். இப்போ ஏதோ திமுக கூட்டணி இருக்கிறதுனால அங்கே இவர் சிங்க் ஆகிற அளவுக்கு சில விஷயங்கள் இருக்கிறதுனால அந்த எதிர்ப்பு வாக்கு மட்டுப்பட்டு நிற்கிறது. அதே இது எதிர்பக்க கூட்டணிக்கெல்லாம் வந்துட்டாருன்னா இந்த பக்கம் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய சிந்தனையெல்லாம் வேற. இந்த கூட்டணிக்கு வந்தால் இவருக்கு பெரும் தோல்விதான் கிட்டும். இந்த உளவியலும் அவருக்கு புரியவில்லை.
சரி நேயர்களே, பார்க்கலாம். பொதுவாக பட்டியல் சமூகத்தின் மீதான ஆர்வம் எனக்கு எப்பொழுதும் உண்டு. ஆனால் நேர்மையான சிந்தனை உண்டு. என என சரி ரைட்டு என என்னால் எனது சிந்தனைகளை தெளிவாக முன்னெடுத்து வைத்து விட்டேன். வணக்கம்.